Example four point one. In a parallelogram A B C D, the bisector of the consecutive angles angle A and angle B intersect at P show that angle A P B equal to ninety degree. அப்போ given diagram நம்மளுக்கு இப்படி கொடுத்துருக்காங்க, parallelogram அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அப்போ ஆப்போசிட் சைட்ஸ் are ஈக்குவலாக இருக்கும் அப்படின்னு நம்மளுக்கு தெரியும். அப்போது அவங்க கொடுத்துருக்கிறது என்ன கொடுத்துருக்காங்க? ஏபிபி. அப்போ A P B equal to ninety degree அப்படின்னு கொடுத்துருக்காங்க. அந்த நடுவில் இருக்கிற ஆங்கிள் பி தான் நம்ம என்ன எடுத்துக்கணும், நைன்டி டிகிரியாக நம்ம கன்சிடர் பண்ணிக்கணும் இல்லைங்களா? அப்படி நம்ம கன்சிடர் பண்ணிக்கிட்டோம்னா A B C D is a parallelogram and A P and B P are the bisector of the consecutive angles. அப்போ ஏபி அப்படின்னு சொன்னோம்னா இதுதான் ஏபி, இதுதான் பிபி இல்லைங்களா? ஆர் த பைசெக்டர். பைசெக்டர்னா ஈக்குவலாக டிவைட் பண்ணுறது பேர் தான் பைசெக்டர் ஆஃப் the consecutive ஆங்கிள்ஸை பார்த்துருக்கோம். அந்த ரெண்டு ஆங்கிள்லேயே ரெண்டு அப்படி பிரியுது. So angle A and angle B, since the consecutive angles of the parallelogram are supplementary. Supplementary அப்படின்னாலே ஒன் எயிட்டி டிகிரி வரும்ன்றது நம்மளுக்கு ஞாபகம் இருக்கணும் இல்லைங்களா? ஸோ அப்போ angle A plus angle B equal to one eighty degree. இது ஏ பி இது ரெண்டு சேர்ந்தால என்ன ஒன் எயிட்டி டிகிரி வரும் அப்படின்ற கான்செப்டை நம்மளுக்கு புரிஞ்சுக்கணும். அப்போது half of a A plus half of a B and half of a one eighty degree அப்படின்னு நம்ம போட்டோம்னா ஹாஃப் ஆஃப் அ ஏ வந்து என்ன வரும்? பிஏபி, அதாவது பிஏபி. அந்த பிஏபி தான் எவ்வளவு அங்கே கொடுத்துருக்கிறது ஹாஃப் ஆஃப் the ஏ. அதேமாரி ஹாஃப் ஆஃப் the B அப்படின்னு சொல்கிறோம். ஹாஃப் ஆஃப் the பின்னு சொல்லும்போது அதுதான் என்னது? பிபிஏ. புரியுது இல்லைங்களா? ஈக்குவல் டு இது ஹாஃப்னு சொல்லும்போது நம்ம இது ரெண்டுத்தையும் என்ன செய்கிறோம்? சிம்பிளிஃபை பண்ணிக்கிறோம். அப்போ சிம்பிளிஃபை பண்ணிங்கன்னா டூவில் வந்து ஒன் எயிட்டி வந்து how many times it goes? Ninety times இல்லைங்களா? அப்போது அதுவும் நைன்ட்டி டிகிரி. அந்த நைன்ட்டி டிகிரி அப்படி நம்ம எழுதிடுறோம். இப்போது இன் ட்ரையாங்கல் ஏபிபி, அப்போ ஏபிபி அப்படின்னு சொல்லும்போது ஏபிபி அதுதானே ஒரு ட்ரையாங்கல் ஏபிபி, அதை வச்சு தான் நம்ம பார்த்துட்ருக்கோம். அப்போ ஏபிபியில் பிஏபி பாருங்க, பிஏபி அப்போ இதுதான் பிஏபி, பிஏபி அப்போ இந்த ஆங்கிள் ப்ளஸ் ஏபிபி அப்போ ஏபிபி, அடுத்தது பிபிஏ, அப்படி மூணு ஆங்கிள் சேர்ந்ததுன்னா ஒன் எயிட்டி டிகிரி. அதாவது angle sum property of triangle அப்படின்ற ஒரு கான்செப்ட் படி நம்மளுக்கு என்னது, அது நம்மளுக்கு ஆல்ரெடி தீரத்தில் தெரியும் இல்லைங்களா? Sum of the three angles of the triangles equal to one eighty டிகிரின்னு பார்த்துருக்கோம். அப்போது நம்மளுக்கு தேவையானது ஏபிபி வந்து ஈக்குவல் டு ஒன் எயிட்டி. இங்கே ரெண்டு ஆங்கிள் கொடுத்துருக்காங்க இல்லையா, இது ரெண்டுத்தையும் இந்த பக்கம் எடுத்து நம்ம என்ன செய்யணும், எவ்வளோ இருக்குன்னு பார்க்குறோம்.
இது வந்து நைன்டி டிகிரியே இருந்ததுன்னா அது ஹாஃப் வந்து எவ்வளோ இருக்கும்? ஃபார்ட்டி ஃபைவ் ஃபார்ட்டி ஃபைவ் இருக்கும். அப்போது P A B forty five degree, P B E equal to forty five degree. அது ரெண்டுத்தையும் ஆட் பண்ணால் நைன்டி டிகிரி. அப்போ ஒன் எயிட்டிலேருந்து நைன்டி டிகிரி லெஸ் பண்ணோம்னா நம்ம கிடைக்கிறது நைன்டி டிகிரி. அப்போ A P B equal to ninety degree, hence proved அப்படின்னு நம்ம சொல்லியிருக்கோம். புரியுது இல்லைங்களா? அப்போ ஹாஃப் ஆஃப் the AB, அப்போ ஹாஃப் ஆஃப் ஏபி அப்படின்னு சொல்லும்போது நம்மளுக்கு இது நைன்டி டிகிரி இருக்குது, இது ஃபார்ட்டி ஃபைவ் டிகிரி இருக்குது, இது ஃபார்ட்டி ஃபைவ் டிகிரி இருக்குது. அப்போ forty five forty five ninety மொத்தமாக ஆட் பண்ணோம்னா சம் ஆஃப் the angle ப்ராப்பர்ட்டியில் எவ்வளோ வருது? ஒன் எயிட்டி டிகிரி வரும் இல்லைங்களா? அதுதான் இது நைன்டின்னா அப்போ இது ஃபார்ட்டி ஃபைவ், இது ஃபார்ட்டி ஃபைவ். அப்படி வச்சு நம்ம ப்ரூவ் பண்ணி தான் நம்ம இங்கே என்ன சொல்கிறோம்? Angle A P B equal to ninety degree, hence prove or show, எப்படி வேணாலும் வச்சுக்கலாம். புரியுதுங்களா?